Clear the gate. எல்லாரும் ஒரு பக்கமா வந்துடலாம். ப்ளீஸ், அந்த ரைட் ஹேண்ட் சைடு வந்து நின்னுக்கலாமா எல்லாரும்? Excuse me, sir. Yes sir, please, please you can join. இல்லாமா இந்த ஒரு அழகான ஈவெண்ட்ல நம்மளோட சார் இணைஞ்சிருக்காரு. ஸோ எல்லாருமே கொஞ்சம் வழி விட்டுக்கலாம். சார் வந்துட்டு. ஸோ வந்திருக்கும் அனைவருக்கும் ஸோ அந்த ஒரு லைஃப் சேவர் AED மெஷினை லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நல்லா ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமே எவ்ரி ஒன்.
வணக்கம். ஓப்பன் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ப்ரோக்ராமில் இல்லை. நான் ஹைதராபாத் ஒரு மேரேஜுக்கு போயிருந்தேன். ஃப்ளைட் விட்டு மேலே வரும்போது சொன்னாங்க இது போல் இருக்குன்னு சொல்லிட்டு. உடனே நான் வரேன், நல்லது. ஆனால் இவ்வளோ கிராண்டாக பண்ணியிருப்பாங்கன்னு நினைச்சாங்க நினைக்கல. இவ்வளோ எனக்கே தெரியும், தொகுதி இருக்குது. திடீர்னு சொல்லி திடீர்னு நான் வந்திருக்கேன். இங்கே 5-6 இடத்துல கொடியேற்றம் இருக்குது. அது சிஎம் ஃபங்க்ஷன் அங்கே போனோம், அதான் இருக்குது. காவேரி ஹாஸ்பிட்டல் வடபழனி நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டு மூணு பேஷண்ட்டு கூட அனுப்பிச்சிருந்தேன். பில்லு கூட கம்மி பண்ணி கொடுத்தாங்க. ஏழைங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க சார், அதுதான் எனக்கு தேவை. நான் எக்கச்சக்கமாக கொரோனா பீரியடில் ப்ராப்ளம் வந்தது. ஃபோன் மேலே ஃபோன் வரும். 1 மணி, 2 மணி, 10 மணிக்கு நைட்டெல்லாம் வரும். ஏழைங்களுக்கெல்லாம் கேஎம்சி, ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் எல்லாம் சொல்லிடுவேன். டீன்லாம் தெரியும். ஃபோன் பண்ணி போய் சொல்லுவேன். இது போல் வந்து சார் ரொம்ப பேஷண்ட் ரொம்ப இருக்காங்க சார், நான் 4 மணிக்கு ஃபோன் பண்ணி வச்சுருவேன். ராத்திரி 2 மணிக்கு சார் 4 மணிக்கே இருக்காரு, அதான் சார் இருப்பேன். அதுபோல் 100 பெட் என் சொந்த செலவில் காந்தி ஹாஸ்பிட்டல் ஒரு பெட்டு போட்டேன். இது கேஎம்சி ஒரு பெட் போட்டேன். ரெண்டும் அங்கேயே போகலான்னு பார்த்தேன். That's 5 acres. அங்கே சின்ன டாக்டர், அப்புறம் மாஸ் சொன்னார், அந்த டாக்டர்ஸ் எல்லாம் டீன் தான். இங்கே 100, கேஎம்சி 100 போட்டேன். கொரோனா பீரியடில் அவ்வளோ இருந்துச்சு. அதே மாதிரி கொரோனா பீரியடில் கொரோனா லிஸ்ட் வந்துடும். மார்னிங் ஒரு 10 பேர் வச்சேன். இல்லை கார்பரேஷன் லிஸ்ட் எடுத்து நேராக ஃபுட் அனுப்பிச்சு கார்த்திகா ஃபுட்டு சொல்லி அவர் அனுப்பிச்சிட்டு இருந்தேன். அப்போ பத்தலை. அப்புறம் 25 பேர் வச்சு பெரிய கோட்டீஸ்வரர் வீட்டிலே வந்திருக்கு. 10 பேருக்கு 1 மந்த் தான் நானே ஃப்ரீயாக சப்ளை பண்ண நல்லாயிருக்கும். மார்னிங் அண்ட் ஈவினிங் நைட் 3 வேளை. அப்புறம் தொண்டு ரொம்ப பண்ணிட்டு இருக்கேன் சார். நான் எழுதி தேவை, God giving money, lot of money, I won't take any money, single பைசா எங்கே கிழமை யார்கிட்டயும் வந்து வாங்க மாட்டேன். அதான் நம்மளால நம்ம முடிஞ்சு நம்ம செய்யணும். எங்கள் அப்பா தொண்டு பண்ணாரு, காங்கிரஸ் ஆகி தலைவர் கலைஞர் 3 வாட்டி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. எங்கள் வீட்டில் தான் மேலே அர்பன் அண்ட் சீலிங் ஆஃபீஸு 6 எம்எல்ஏக்கு எங்கள் வீட்டு மேலே தான். தலைவர் 77 நிற்கும் போதே எங்கள் அப்பா தான் டெபாசிட் கட்டினார். தலைவர் நல்லா லீட் பண்ணார், அண்டே நின்னார். அப்போ அது இதுக்கு தான் சொல்கிறேன்னா, வாய்ஸ் யாரெல்லாம் சொல்லாதான் எனக்கு தெரியாது, நான் சொல்லிட்டு இருக்கேன். வேறு அதுபோல் தண்ணி பிரச்சனை வந்தது. தண்ணி லாரி 3 லாரி விட்டு இந்த ஒரு மாதத்து 3 மாதம் தண்ணி விட்டேன். திங்ஸ் வருஷம் வருஷம் ஒரு திங்ஸ் கொடுத்துருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். காவேரி ஹாஸ்பிட்டல் மேலே மேலே வரணும். நான் இதோட மதுரையோட பார்த்தேன், அது நெட்வொர்க்கில் பார்க்கும்போது பார்த்து வந்தேன். நீ நல்லா பண்ணுங்க, தொண்டு பண்ணுங்க, எனக்கு அதான் வேணும். வர்றது நன்றி சார், நல்லா இருக்கான் சார் இருக்கான். சாரி.
வணக்கம். நான் இங்கே நிற்கிறது கூட வந்து காவேரி ஹாஸ்பிட்டல் தான் காரணம். அது ஒரு ரொம்ப முக்கியமான, அதாவது என்னன்னா, ஒரு இந்த ரைட் டைம் நான் எனக்கு நடந்ததையே என்னுடைய நண்பர்கள், நான் யார் யார் கூட எல்லாம் போய் என்னுடைய சர்க்கிள் எல்லாம் எங்கே இருக்கிறேனோ எல்லாருக்கும் முன்னாடியும் இந்த ஹோல் ஈவெண்ட் அது நடந்தது எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்டிவாக சொல்லுவேன். அது வந்து எவ்வளோ கான்சியஸாக இருக்கணும், எப்படி இருக்கணும். அப்புறம் ஒரு டிசிப்ளினை எனக்கு காவேரி ஹாஸ்பிட்டல் தான் லைஃப்பில் இதெல்லாம் இப்படி இப்படின்னு எனக்கு கரெக்டான ரைட் டைமில் ரைட் இதில் எனக்கு எஜுகேட் பண்ணாங்க. கூட வந்து இந்த நாளில், அதுலேயும் குறிப்பாக இந்த நாளில் அதுலேயும் குறிப்பாக இந்த மெஷினை அறிமுகப்படுத்துகிற நாளில் நான் இருக்கிறது எனக்கு பெரும் மகிழ்ச்சி தான். ஆக்சுவலாக என்னென்னா வந்து அதாவது இந்த ரைட் டைம் என்னென்னா, எனக்கு வந்து அது அந்த அந்த ஈவெண்ட்டே நான் சொல்லிடுறேன். எனக்கு வந்து ஆக்சுவலாக it is not that எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. டாக்டர் சொல்லுவார், எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் எனக்கு வந்து ஒரு செரிக்காத மாதிரி, ஏப்பம் வராத மாதிரி இருந்ததை ஒரு கான்சியஸாக ஒரு 4-5 ஹவர்ஸில் என்னோட சம்மந்தப்பட்ட நண்பர்கள், அதுலேயும் குறிப்பாக டாக்டர்ஸ், எனக்கு தெரிஞ்ச நண்பர்கிட்ட, அதுலேயும் எழில்கிட்ட நான் சொன்னது, டாக்டர் எழில்கிட்ட நான் சொன்ன உடனே, உடனே நீங்கள் இங்கே நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஏப்பம் வராத மாதிரி இருக்குது, ஏதோ கேஸ்ட்ரிக்காக இருக்கும்னு நான் சொல்கிறேன், நீங்களா முடிவெடுக்காதீங்க அங்கிள்னு சொன்னாங்க முதல்ல, the very first. Then after that நான் உடனே நான் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டுட்டு எனக்கு வண்டி அனுப்பிச்சாப்புல. நான் போகிறதுக்குள்ளே, நாங்கள் போகிறதுக்குள்ளே எல்லாருக்குமே ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க. தென் வித்தின் அ டே இன்வெஸ்டிகேட் பண்ணி, அப்புறம் என்னன்னு கேட்காம எனக்கான கன்சர்ன், அதுலேயும் குறிப்பாக அங்கே ஒரு எனக்கு நண்பர்களாக இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து வித்தின் அ வீக் எனக்கு வந்து நான் திரும்பி நார்மல் ஆகிற மாதிரி என்னை ஆக்கிட்டாங்க. அதுதான் பெரிய, அதை ஏன் அதை சொல்கிறேன்னா, ஆக்சுவலாக அந்த கேர் எனக்கு அங்கே போன பிறகு தான் தெரிஞ்சது. இன்க்ளூடிங் அதாவது என்ன நர்ஸ் இருப்பாங்க பாருங்க, எல்லாருடைய முகத்துலேயும் நான் அதை வந்து ரீட் பண்ணேன். அதுதான் பெரிய மிக முக்கியமானது நான் திருப்பி வந்ததுக்கு காரணம்.
ஸோ வாக்கர்ஸ்க்கு ப்ளீஸ் கொஞ்சம் வழி விடுங்க, நடுவுல யாரும் நிக்க வேண்டாம். வாக்கர்ஸ் கைண்ட் அட்டென்ஷன், நீங்க போயிட்டு இருக்கிற வழியில வந்துட்டு பாத்தீங்கன்னா டைரக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த டைரக்ஷன்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி கேலரிக்கு போயிடுங்க. Sorry, that's a lake gallery. So முன்னாடியே அனௌன்ஸ் பண்ண மாதிரி வாக்கத்தான் முடிஞ்சதுமே உங்க எல்லாருக்குமே ஃபன் ஈவெண்ட்ஸ் இருக்கு and also followed by breakfast இருக்கு. ஸோ யாரும் வந்துட்டு கலைஞ்சிட வேண்டாம். டைரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணி லேக் கேலரியில போயிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணுங்க. நீங்க ரீச் ஆனதுமே வந்துட்டு அடுத்தபடியாக இருக்கிற ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ண போறோம்.